நாளைக்கு இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா போட்டி நடக்க இருக்கு. இந்த போட்டிக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா நடந்த டெஸ்ட் போட்டிகள் எல்லாத்தையும் ஒரு கண்ணோட்டம் பார்க்கலாம் வாங்க. இந்தியா ஆஸ்திரேலியா அணியை இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி 1947ஆம் ஆண்டு பெரிஸ்போவில் நடந்தது. இதில் ஆஸ்திரேலியா இன்னிங்ஸ் மற்றும் 226 ரன்னில் வெற்றி பெற்றது. இரண்டு அணிகளும் இதுவரை 24 டெஸ்ட் தொடரில் மோதியுள்ளன. இதில் இந்தியா 7 தொடரையும் ஆஸ்திரேலியா 12 தொடர்களையும் கைப்பற்றின. 5 டெஸ்ட் தொடர் மற்றும் சமநிலையில் முடிந்தது. ஆஸ்திரேலியா அணி 14வது முறையாக இந்தியா வந்துள்ளது. இதில் 4 தடவை மட்டுமே அந்த அணி தொடரை வென்றிருக்கிறது. 1956இல் 2-0 என்ற கணக்கிலும், 1959-60களில் 2-1 என்ற கணக்கிலும், 1969இல் 3-1 என்ற கணக்கிலும், 2004இல் 2-1 என்ற கணக்கிலும் தொடரை கைப்பற்றியிருந்தது. 2 முறை சமநிலை ஆனது. ஆஸ்திரேலியா அணி கடைசியாக இந்திய மண்ணில் விளையாடிய 3 தொடர்களும், அதாவது 2008, 2010, 2013 ஆகிய தொடர்களில் தோற்றுவிட்டது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய மண்ணில் தொடரை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஆஸ்திரேலிய அணி உள்ளது. 2004ஆம் ஆண்டு சிட்னி மைதானத்தில் 7 விக்கெட் இழப்பிற்கு 705 ரன்கள் குவித்தது இந்தியாவின் அதிகபட்ச ஸ்கோர் ஆகும். இந்திய மண்ணில் அதிகபட்சமாக கொல்கத்தா ஈடான் கார்டனில் 2001ஆம் ஆண்டு 7 விக்கெட்டுக்கு 657 ரன் குவித்திருந்தது. 1948ஆம் ஆண்டு அடிலைடில் 674 ரன்கள் குவித்ததே ஆஸ்திரேலியாவின் அதிகபட்ச ஸ்கோர் ஆகும். இந்தியாவில் அந்த அணி டெல்லியில் 2008ஆம் ஆண்டு அதிகபட்சமாக 577 ரன்கள் குவித்தது. 1947இல் பெரிஸ்போவில் இந்திய அணி 58 ரன்களுடன் சுருண்டதே குறைந்தபட்ச ஸ்கோர் ஆகும். சொந்த மண்ணில் 2004இல் மும்பையில் 104 ரன்கள் குவித்ததே குறைந்தபட்ச ஸ்கோர் ஆகும். 1981இல் மெல்போர்னில் ஆஸ்திரேலிய அணி 83 ரன்னுடன் சுருண்டதே குறைந்தபட்ச ஸ்கோர் ஆகும். இந்தியாவில் அந்த அணி குறைந்தபட்சமாக 93 ரன்களுடன் சுருண்டது. டெண்டுல்கர் 31 டெஸ்டில் விளையாடி 3630 ரன் எடுத்து முதலிடத்தில் உள்ளார். இதில் 11 சதமும் 16 அரை சதமும் அடங்கும். அதிகபட்சமாக 241 ரன்கள் குவித்திருந்த சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கரை தொடர்ந்து அடுத்தபடியாக 29 டெஸ்ட் மேட்சுகளில் விளையாடி ரிக்கி பாண்டிங் அவர்கள் 2551 ரன்களை குவித்திருந்தார். அதிகபட்ச ரன்னாக 257 ரன்களை குவித்திருந்தார். மூன்றாவது இடத்தில் லக்ஷ்மண் அவர்கள் 29 டெஸ்ட் மேட்ச்களில் விளையாடி 2434 ரன்களை குவித்திருந்தார். லக்ஷ்மணை தொடர்ந்து டிராவிட் அவர்கள் 32 டெஸ்ட் மேட்ச்களில் விளையாடி 2143 ரன்களை குவித்திருந்தார். டிராவிடை தொடர்ந்து 22 டெஸ்ட் மேட்ச்களில் விளையாடி கிளார்க் 2049 ரன்களை குவித்திருந்தார். ஒரு இன்னிங்ஸில் அதிகபட்ச ரன் எடுத்தவர் கிளார்க். 2012ஆம் ஆண்டு சிட்னியில் 329 ரன் குவித்தார். அவருக்கு அடுத்தபடியாக VVS Lakshman 281 run குவித்திருந்தார். டெண்டுல்கர் 11 செஞ்சுரியுடன் முதலிடத்தில் உள்ளார். கவாஸ்கர், பாண்டிங் தலா 8 சதம் அடித்துள்ளனர். 20 டெஸ்ட் போட்டியில் கும்ப்ளே 111 விக்கெட் கைப்பற்றி முதலிடத்தில் இருக்கிறார். 141 ரன் எடுத்து 8 விக்கெட்டுகளை சாய்த்தது அவரது சிறந்த பந்து வீச்சாகும். ஹர்பஜன் சிங் 95 விக்கெட்டும், கபில் தேவ் 79 விக்கெட்டும், ஜஹீர் கான் 61 விக்கெட்டும் கைப்பற்றியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய வீரர் ஜாசுபாய் பட்டேல் 1959ஆம் ஆண்டு கான்பூர் மைதானத்தில் 69 ரன் எடுத்து 9 விக்கெட் வீழ்த்தியது ஒரு இன்னிங்ஸின் சிறந்த பந்து வீச்சாகும். ஒரு டெஸ்டில் அதிக விக்கெட் வீழ்த்தியவர் ஹர்பஜன் சிங். 2001ஆம் ஆண்டு சென்னையில் நடந்த டெஸ்டில் அவர் 15 விக்கெட் சாய்த்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.